அனைவருக்கும் அன்பு மிகுந்த வணக்கம். செல்வராமாயணம் என்னும் இலக்கண பாடல்களும் இலக்கிய சுவையும் கொண்ட புதிய Ramayana காவியத்தை புனைய வைத்த என் இறைவன் ராமனை நன்றியுடன் வணங்கி மகிழ்கிறேன். செல்வராமாயணம் பருவம் மூன்று, அயோத்தி பருவம், காலம் ஏழு, இறந்த காலம். துன்பம் தாழாமல் அம்முதியோரிடம் தான் அவர்களுடைய மகன் அல்ல, நாட்டின் மன்னன் என்று தயரதன் கூறுதலும், உண்மை அறிந்த அப்பெற்றோர் பெரும் சினம் அடைதலும். பாடல் எண் எழுநூற்றி ஒன்பது. எனக்குடனே துக்கமலை இமய எல்லை மீறியதே, கனத்த மனநிலையாலே கடும் பயமும் ஏறியதே, மனம் அச்சம் கொள்ளவே வாய் மன்னன் என கூறியதே, சினத்துடனே அவர் வாயுள் சீறு நெருப்பூறியதே. இதுவே எழுநூற்றி ஒன்பதாவது பாடல். இந்த பாடலுக்கான விளக்கத்தை காண்போம். எனக்குடனே துக்கமலை இமய எல்லை மீறியதே என்ற முதல் வரிக்கான விளக்கம். எங்களை விட்டு பிரிந்து வேறெங்கும் சென்று விடாதே மகனே என்று கண் தெரியாத, கண் பார்வையை இழந்த அந்த வயதான முதியோர் என்னிடம் கேட்டதும் அதற்கு மேலும் என்னால் பொறுத்து கொள்ள முடியவில்லை, அவர்களிடம் பேசாமல் இருக்க முடியவில்லை. என்னுடைய துக்கமானது இமயத்தின் எல்லையையும் தாண்டி இமயத்தின் உயரத்தையும் விட என்னுடைய துக்கத்தின் உயரம் பெருகி போய் எல்லை தாண்டி சென்று விட்டது. கனத்த மனநிலையாலே கடும் பயமும் ஏறியது. அவ்வாறு ஏற்பட்ட ஒரு சூழ்நிலையால் என்னுடைய உள்ளமும் கனத்து போய் அந்த உள்ளத்துள்ளே அளவுக்கு அதிகமான பயமும் ஏறி போனது. மனம் அச்சம் கொள்ளவே வாய் மன்னன் என கூறியது. அவ்வாறு உள்ளமும் அச்சம் கொண்ட காரணத்தால் என்னுடைய வாயும் கூட நான் உங்கள் மகன் அல்ல மன்னன் என்று உண்மையை கூறிவிட்டது. சினத்துடனே அவர் வாயுள் சீறு நெருப்பூறியது. அவ்வாறு உண்மையை கேட்டவுடனேயே அந்த பெற்றோருடைய வாயுள்ளே அவர்களுடைய உள்ளம் சினம் அடைந்ததால் அவர்களுடைய வாயுள்ளே இருந்து சீறி எழும்பக்கூடிய நெருப்பானது ஊறி பெருகி வெளியேறியது. அவ்வாறு வெளியேறிய அந்த நெருப்பாகிய வார்த்தைகள் என்மேல் சீறி பாய்ந்தது. இதுவே எழுநூற்றி ஒன்பதாவது பாடலுக்கான விளக்கம். செல்வராமாயணத்தின் எழுநூற்றி பத்தாவது பாடல் மற்றும் அதன் விளக்கம் ஆகியவற்றை அடுத்த பகுதியில் காண்போம். செல்வராமாயணத்துக்கு உங்கள் அன்பையும் ஆதரவையும் தொடர்ந்து தருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.